ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேழ்வரகும் நான் கம்பும் வச்சு இட்லி செய்யலாம் வாங்க. 2 டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்துருக்கேன். 1 டம்ளர் கேழ்வரகு, 1 டம்ளர் கம்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கழுவி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் ஊற வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஊற வச்சுட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மையாக அரைச்சிக்கலாம். நான் உளுந்து ஊற வைக்கல, உங்களுக்கு காமிக்கலை. 1 டம்ளர் உளுந்து, 4 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்து போட்டால் நல்லா பஞ்சு போல் இருக்கும், இட்லி பூ போல் இருக்கும். இந்த மாதிரி மாவை அந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்து உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இது காலையில் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இட்லி ஊற்றிடலாம். இட்லி பஞ்சு போல் சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. இது டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பையன் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட மாட்டான், அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். எதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சு சேர்த்து வச்ச சட்னி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இட்லி. நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஹெல்த்தி, நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கும். பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.